Hi friends, welcome to our channel Kolam with Divya. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு Sikku Kolam லைவில் போடலான்ட்டு வந்திருக்கேன். வாங்க Kolam போடலாம். ஃபஸ்ட்டு பதினோரு புள்ளி வச்சுக்கலாம். பதினோரு புள்ளி Kolam தான் இன்றைக்கி போடலான்ட்டு இருக்கேன். மூணு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. நேர் புள்ளி தான். ஒன்றில் நிப்பாட்டிக்கலாம். வாங்க Kolam போட ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான Kolam. இந்த மாதிரி Kolam போட்டிங்கன்னா உங்களுக்கு நேரம் மிச்சமாகும்.
Hello friends, welcome to our channel Kolam with Divya. இந்த Kolam எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. இந்த கோலத்துக்கு புள்ளி பார்த்தீங்கன்னா பதினோரு புள்ளி, நேர் புள்ளி தான், ஒன்றில் நிப்பாட்டிக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் ரெகுலராக உங்களால் பார்க்க முடியும். நிறைய செக்கு கோலங்கள், பூக்கோலங்கள் போட்டிருப்பேன். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இந்த கோலத்துக்கு ஃபினிஷிங் கொடுக்கலாம்.
இந்த மாதிரி குட்டி குட்டி டிசைன்ஸ் பண்ண உங்கள் கோலங்களை எடுத்து காமிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலத்தை இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த Kolam எப்படி இருக்குது? சிம்பிளான டிசைன் தான். பதினோரு புள்ளி நேர் புள்ளி ஒன்றில் நிறுத்திக்கணும் இந்த Kolam. ரங்கோலிஸ் போட்டு ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்க, காலைல லேட்டாக எழுந்திரிச்சிட்டிங்க, இன்றைக்கி Kolam என்ன போடுறது அப்படின்னு தோன்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான Kolam ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக போட்டுடலாம். புள்ளியை வச்சோமா போட்டோமான்ட்டு போயிடும். உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு தோன்ற டிசைன்ஸ் கொடுத்துக்கலாம். நான் இந்த நாலு சைடும் டிசைன் பண்ணாமல் விட்டுருக்கேன். அந்த இடத்த கூட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த தாமரை வர மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம Kolam with Divya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ், Kolam வீடியோஸ் போட்டிருக்கேன். எல்லாமே ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ, லாங் வீடியோ அப்படின்ட்டு நிறைய போட்டிருப்பேன். குட்டி கோலம்லேருந்து பெரிய Kolam வரைக்கும் நிறைய போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம இன்னொரு சேனல் ஹர்லி ப்ரோஸ் கிரியேஷன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் நிறைய Kolam வீடியோஸ் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.
இந்த மாதிரியான நிறைய கோலங்கள் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோலம் தான் நான் இடையில கொஞ்சம் டிசைன் மாற்றி போட்டிருக்கேன். இந்த மாதிரியான கோலங்கள் போட நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Hi sister Alamelu Ranganathan, hello sister, hi. இந்த கோலத்துக்கு புள்ளி ரிமைண்ட் பண்ணிக்கிறேன். பதினோரு புள்ளி நேர் புள்ளி ஒன்றில் நிறுத்திக்கணும். எல்லோரும் மதியம் உணவு தயாரிச்சிட்ருப்பாங்க. இந்த நேரத்தில் அதிக பேர் லைவில் வரல. இன்றைக்கி நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு லைவில் யாரும் கனெக்ட் ஆகலை. லைவ் முடிஞ்சு பார்க்குறவங்களுக்கு என்னோடய வேண்டுகோள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட இந்த லைவை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு கோலத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடய வீடியோஸ் ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங்.